இப்போ தொழில் தொடங்கியாச்சு, கடன் வாங்கியாச்சு, கடனுக்கு கொடுத்தாச்சு, இப்போ நாங்கள் ரன்னிங்கில் இருக்கோம். ரன்னிங்கில் இருக்க தொழில் முனைவோர், அதாவது தொழில் நடத்தி கொண்டிருக்கும் ப்ரெசன்ட், இவங்களுக்கு இந்த கடன் அப்படிங்கிறது ஒரு பெரிய அபாயகரமான ஒரு சொல்லாடலாக இருக்கும். ஸோ மூணு லட்ச ரூபா வியாபாரத்துக்கு நீங்கள் ஒன்பது லட்ச ரூபா கையில் வச்சுருக்கணும். ஸ்டாக் ஒரு மூணு லட்சம் மூணு லட்சம் கடனில் இருக்குது, கம்பெனிக்கு கட்டணும். கட்டினா தான் அவங்க கொஞ்சமாவது பணம் தருவாங்க. நீங்கள் ஜீரோவில் போய் எங்கேயும் வாங்க முடியாது. முதல் தலைமுறையினருக்கு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ஆண்டர்பிரினர்ஸுக்கு தான் அந்த அறிவுரையே தேவை. ரெண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறையெல்லாம் அவங்களே வளர்ந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேக்கப் இருக்கும், பேக்கப் அந்த பின்புலம் இருக்கும். தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இதுக்கு முந்தைய காணொலியில் பணமே இல்லாமல் தொழில் தொடங்க முடியுமானா முடியும்னு சொல்லி அதுக்கு சில ஸ்ட்ராட்டஜி உபாயங்கள் சொல்லியிருந்தேன். இப்போ தொழில் தொடங்கியாச்சு, கடன் வாங்கியாச்சு, கடனுக்கு கொடுத்தாச்சு, இப்போ நாங்கள் ரன்னிங்கில் இருக்கோம். ரன்னிங்கில் இருக்க தொழில் முனைவோர், அதாவது தொழில் நடத்தி கொண்டிருக்கும் ப்ரெசன்ட், இவங்களுக்கு இந்த கடன் அப்படிங்கிறது ஒரு பெரிய அபாயகரமான ஒரு சொல்லாடலாக இருக்கும். நிதி அபாயங்களை கால்குலேஷன் போட்டு மன தைரியத்தில் ஓடிட்டு இருப்பாங்க. பெரும்பான்மையான எனக்கு தெரிந்த டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் மன தைரியம் அது ரொம்ப முக்கியம். யுத்த களத்தில் நிற்கக்கூடிய ஒரு வீரனுக்கு இருக்க இருக்க வேண்டிய மனதைரியம் ஒரு தொழில் முனைவோருக்கு இருந்தால் மட்டும்தான் களத்தில் நிற்க முடியும். அதுவும் கடன் வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அந்த அந்த மனதைரியம் இருக்கணும். அது முரட்டு தைரியமாக, அதாவது எம்ஆர்எல் இதில் மாறிடக்கூடாது. வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களே, ஸ்ட்ராட்டஜி எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை, அவங்களுக்கு அது ஆபத்து. மற்றபடி கடன் வாங்கி கடன் கொடுத்து தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறது எங்கே இருக்குது? சரி, இப்போது நட இப்போ ரன்னிங்கில் இருக்குது, இவங்களுக்கு என்ன? நீங்கள் சொன்னீங்க கடன் வாங்காமல் பண்ணலாம் எல்லாம் சொன்னீங்க, இப்போ ரன்னிங்கில் இருக்கவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஒரு ஒரு ஃபார்முலா நான் சொல்லுவேன். நீங்கள் கடன் கொடுக்குற மன கடன் கொடுக்கலாம், கடன் கொடுத்து நம்ம தொழில் பண்ணாதான் நம்ம வாடிக்கையாளர்களை கவர முடியும் அப்படின்னு ஒரு கான்செப்டில் இருந்தீங்கன்னா, அது தவறோ சரியோ அது வேறு விஷயம். அப்படி ஒரு ரீட்டைலராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மடங்கு முதலீடு தேவை. என்ன மூணு மடங்கு முதலீடு? நீங்கள் உங்கள் வியாபாரம் ஒரு ஒரு லட்சம் ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு நடக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு லட்ச ரூபா ஒரு பங்கு, அதாவது மூணு லட்ச ரூபா வியாபாரம் நடக்குன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு வந்து கடன் கொடுத்துருப்பீங்க. ஒரே ஆளுக்கு இல்லை, நிறைய ஆட்களுக்கு, நிறைய வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்துருப்பீங்க. சரி, அந்த மூணு லட்ச ரூபா கொடுத்த கடன் கொடுத்தவங்க திரும்ப வாங்க வரும்போது அதே பொருள் உங்கள்கிட்ட இருந்தால் தான் அவன் திரும்ப வருவான், இல்லைன்னா வேறு கடைக்கு போயிடுவான்.
அப்போ வேறு கடைக்கு போட போகாமல் தடுக்கணும்னா உங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்கணும். ஸோ ஸ்டாக் ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு இருக்கணும். ஏற்கனவே கடன் இருக்குது, அதுபோல் இந்த ஸ்டாக் கொடுத்தா தான் அது வரும். ஸோ மூணு லட்ச மூணு லட்ச ரூபாய்க்கு ஸ்டாக் இருக்கணும். இந்த மூணு லட்ச ரூபா ஸ்டாக் இருக்கும்போதே இது வாங்க வர்றாங்க இல்லையா, அப்போ இது காலியாக ஆரம்பிக்கும். நீங்கள் ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு அல்லது நீங்கள் உற்பத்தியாளருக்கு நீங்கள் பணம் கொடுத்து தான் வாங்க வேண்டியிருக்கும். அதுக்கு ஒரு நீ வியாபார அளவு சொல்கிறேன், மூணு லட்ச ரூபான்னா அங்கே ஒரு மூணு லட்ச ரூபா தேவைப்படும். எனக்கு கொடுத்தா தான் அவர் அடுத்த ப்ரொடக்ஷன் எடுத்து இது காலியாகும் போது அது வந்து அப்டேட் ஆகும், அப்லோட் ஆகும் இல்லையா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ மூணு லட்ச ரூபா வியாபாரத்துக்கு நீங்கள் ஒன்பது லட்ச ரூபா கையில் வச்சுருக்கணும். ஸ்டாக் ஒரு மூணு லட்சம் மூணு லட்சம் கடனில் இருக்குது, கம்பெனிக்கு கட்டணும். கட்டினா தான் அவங்க கொஞ்சமாவது பணம் தருவாங்க. நீங்கள் ஜீரோவில் போய் எங்கேயும் வாங்க முடியாது. இப்போ பாருங்கள், இந்த கடன் வாங்கி கடன் கொடுத்து பண்ணுற வியாபாரத்தில் இருக்கிற ஒரு சுமை அல்லது சேலஞ்ச், சவால் என்ன? மூணு மடங்கு நீங்கள் சுமையை தாங்கணும். இந்த மூணு மடங்கு சுமையை தாங்கிறதுக்கு வங்கிகள்கிட்ட கடன் வாங்கலாம், தனியார் நிறுவனங்கள்கிட்ட கடன் வாங்கலாம், ஏதோ வாங்கி அப்படி அப்படி ஒரு டிக்கெட்டு கொண்டு போவீங்க. இதில் ஜெயிச்சவங்க இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க ஜெயிச்சவங்க. சிலர் ஒரு குறிப்பிட்ட இலக்கு நிர்ணயம் பண்ணிக்குவாங்க, அந்த இலக்கோட வியாபாரத்தை நிறுத்திடுவாங்க. ஏன்? இந்த கடனுடைய இந்த கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடிய சுமை இதுதான், இதை இந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்தும். ஸோ இப்போவே நீங்கள் வந்து கடன் கொடுக்கறத நிறுத்தினா கொடுத்த கடன் வராது. இது ஒரு எழுதப்படாத விதி எல்லா செக்மெண்ட்டுக்கும், எந்த துறையை சேர்ந்தவங்களாக இருந்தாலும். நீங்கள் கடன் கொடுத்துட்டீங்க, க சப்ளை நிறுத்திட்டீங்கன்னா கடன் திரும்ப வர்றது கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமாக அது வாங்கணும், அது வாங்குறதுக்கு ஒரு செலவு பண்ணணும், அது ஒரு டபுள் பேர்டன். ஸோ நீங்கள் நிறுத்தவும் முடியாது. நிறுத்தினா அந்த நஷ்டத்தை நம்ம ஏற்றுக்க தயாராக இருக்கணும். அந்த நஷ்டத்தை எப்போ இருக்க முடியும்? லாபம் பார்த்துருந்தால் லாபத்தில் நட்டம்னு இருக்க முடியும். அந்த வியாபாரத்தை ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்ததுக்கான நிறுத்தியே ஆகணும் அப்படிங்கிற சூழல் சில வணிகர்களுக்கு இது ஏற்பட்டுரும். எதனால் ஏற்படுது அப்படின்னா இதுதான் காரணம். மூணு மடங்கு சுமைதாங்கிற அந்த பலம் வேணும். மூணு அந்த சுமைதாங்க பலம் இருந்தால் கடன் கொடுத்து கடன் வாங்கலாம். இரண்டாவது, இந்த வாடிக்கையாளர்கள் வந்து நேர்மையற்றவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த அபாயம் வந்துடுது. என்ன நேர்மையற்றவர்களாக இருப்பாங்க அவங்க? நேர்மைங்கிறது நான் குணத்தை மட்டும் சொல்லலை, நேர்மையற்ற சூழல், நேர்மையற்றவராக நடக்கக்கூடிய சூழல் அவருக்கு ஏற்படலாம். அப்போ கூட அந்த அதனுடைய தாக்கம் உங்கள் வணிகத்தெல்லாம் வந்து விடியும். கொடுத்தவன் ஓடி போயிட்டான்னு சொல்கிற நிறைய டீலர்ஸ் இருக்காங்க. கடன் கொடுத்த நிறைய பேர் ஓடி போயிட்டான். இவர் என்ன பண்ணுவார்? பணத்தை பார்த்து நிற்பார், சொத்து இருந்துன்னா விற்பார். இது யாருக்கு சாத்தியம்? மூன்றாம் தலைமுறை பிஸ்னஸ்மேனுக்கு தான் இது சாத்தியம். முதல் தலைமுறையினருக்கு தான் நான் இப்போ பேசிட்டு வர்றது. மூணாம் தலைமுறைனா இருக்கிற சொத்தை விற்று எதையாவது ஒன்று அடைச்சிட்டு அவங்க வாட்டுக்கு நிம்மதியாக மற்ற வேலையை பார்ப்பாங்க.
அவர்களுக்கு வேறு வழி இல்லை, இதை அவங்க செயல்பட்டு தான் ஆகணும். ஆக முதல் தலைமுறையினருக்கு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ஆண்டர்பிரினர்ஸுக்கு தான் அந்த அறிவுரையே தேவை. ரெண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறையெல்லாம் அவங்களே வளர்ந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேக்கப் இருக்கும், பேக்கப்னா அந்த பின்புலம் இருக்கும். ஏதாவது தவறுகள் நடந்தால் கூட அவங்கள சரி செய்யறதுக்கு அவங்களுக்கு கால அவகாசம் கிடைக்கும், பண ஒத்தாசை கிடைக்கும், பண பிரயோஜனங்கள் படுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கும். வங்கிகள் வந்து வங்கிகள் கொடுப்பாங்களான்றது தெரியாது, ஆனால் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் அவங்களுக்கு உதவும். ஸோ முதல் தலைமுறை தொழில் முனைவோருக்கு இந்த கடன் வாங்கும்போது மூன்று மடங்கு பல சுமை தாங்கும் ஒரு நிலை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் செயல்பட முடியும். இல்லை என்றால் இப்போவே படிப்படியாக குறையுங்கள். அதை எப்படி செய்யலாம்ங்கிறதையும் நான் அடுத்தடுத்த காணொலிகளில் சொல்லுங்க சொல்கிறேன். கடன் வாங்கி தொழில் ஆரம்பிச்சிட்டேன், இப்போ நான் சிக்கிக்கிட்டேன், இப்போ எப்படி இருந்து விளையிறது, அதற்கான உபாயங்கள் நான் சொல்கிறேன். அடுத்தடுத்த காணொலியில் பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.